இந்த குட்டச்சியை இந்த கண்காட்சியில் பார்க்கறதுக்கு எதுவுமே ஸ்பெஷலாக இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி நாங்கள் வச்சுருந்தா, இந்த பொருட்காட்சிக்காரங்க நேற்று போய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு ஸ்லிப்பை கொடுத்து, இந்த ஸ்லிப்பை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு கிளப்பி விட்டு போயிட்டானுங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கினதுலேருந்து இந்த குட்டச்சி போயே ஆகணும்னு ஒரே அடம். சரி ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்தா மொத்த கரூரும் அங்கே தான் இருக்குது. அடப்பாவீங்களா, இங்கே ஒன்றுமே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கொண்டு வந்துட்டேன். யா இருபத்தி நாலு மணி நேரமாக அதே சிந்தனையில் இருக்கவில்லை, எப்போ போகலாம் எப்போ போகலாம் எப்போ போகலான்ட்டு. சரி போய் ஒரு தடவை கூப்பிட்டு போய் காட்டிட்டு தான் வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறவன்ட்ட எப்படிங்க போகுது வியாபாரம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், சுத்தமாக எதுவுமே இல்லைங்க, எல்லாம் ஆளுங்க வர்றாங்க, யாரும் விளையாட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. என்னென்னா விலைவாசி அதிகம்ங்க. டூ வீலர் டோக்கனு இருபது ரூபா, பத்து ரூபா போடலாம், அதுதான் நியாயம். பத்து ரூபா போட்டாவே இன்னும் ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்க, கூட்டம் சேரும். விளையாட்டு போ விளையாட்டுல வந்து கலந்துக்கிற வைக்கிறதுனா எது எழுபது ரூபாய்க்கு மேலே தான். எழுபது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா அவ்வளோ கொடுத்து ஒரு குழந்தைய கொண்டு போய் கொஞ்ச நேரம் அதில் விளையாட விடுவாங்களா? அதெல்லாம் விலை குறைச்சி ஒரு ஐம்பது ரூபா அப்படின்னா கூட ஒரு மனசு தேறி கொடுத்துருவாங்க. ஸோ உள்ள கூட்டம் நிறையா போகுதே தவிர யாரும் விளையாடுறதும் இல்லை, பொருட்களை வாங்குறதும் இல்லை. அந்த அப்பளம் எழுபது ரூபாங்க. யாராவது மனசாட்சியோட அந்த அப்பளம் எழுபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவாங்களா? காலிஃப்ளவர் நூற்றம்பது ரூபான்றானுங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. குடிக்கிறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஜூஸ் கடை போட்டிருக்காங்க, அதை வாங்கி தான் குடிக்கணும். இல்லாட்டினா வீட்டில் இருந்து தான் தண்ணி கொண்டு வரணும். இப்படியெல்லாம் பொருட்காட்சி வச்சு நடத்தினா என்ன? பேர் வந்து வீட்டு உபயோகப் பொருட்காட்சின்னு வச்சுருக்காங்க. உள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் கடைன்னு எதுவுமே இல்லை. விளையாட்டு பொருட்கள் ஒரு கடை வச்சுருக்கானுங்க, லேடிஸ்க்கு வளையல் மூக்குத்தின்னு ஒரு கடை வச்சுருக்கானுங்க, அவ்வளோதான். இந்த விளையாட்டில் எதில் கலந்துக்கிட்டாலும் நூறுரூவா நூற்றம்பது ரூபான்றானுங்க. இந்த பிள்ளையே விலையை கேட்டுட்டு நான் எதுலேயுமே விளையாடலை அப்படின்ட்டு உள்ள அந்த பலூனில் குதிக்கிறேன்னு மட்டும் சொன்னுச்சு. போய் கேட்டால் எழுபது ரூபா நானுங்க. சரின்ட்டு எழுபது ரூபாய் கொடுத்து அதை குதிக்க விட்டோம்னா ரெண்டு நிமிஷம் குதிச்சுட்டு கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அதுலேயும் விளையாடலை. So total waste. பண்ணுறவங்க விலை குறைச்சி பண்ணுங்கள், கூட்டம் நிறையா வரும், எல்லா பேருமே விளையாட விடுவாங்க, அவ்வளோ.